திருப்பதி இலவச தரிசனத்துல மூணு மணி நேரத்துல சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கான ஒரு புதிய ஏற்பாடு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வந்திருக்குது. அது தொடர்பாகத்தான் இன்றைய பரமகுருவுல அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியாக பார்க்க இருக்கிறோம். எனதருமை பரமகுருவின் உறவுகளை தவறாம தெரிஞ்சுட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலயும் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துலயும் இதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்த மட்டும் இங்க விளக்குறேன், அடுத்த பதிவில் அதை விளக்கலாம். ஸோ விஷ்ணு நிவாசம்னு சொல்லி இருக்கும். ஏற்கனவே இந்த பில்டிங்க்கு எப்படி வர்றதுன்னு நான் சொல்லியிருப்பேன். இது தேவஸ்தானத்துடைய ஒரு கட்டடம். இங்க எல்லா வசதிகளும் இருக்கு. லாக்கரு, தங்குறதுக்கானது, இலவச அன்னதானம்னு எல்லாமே இருக்கு. இங்க நீங்க மதியம் பன்னெண்டரை பன்னெண்டரையிலிருந்து மூணரை மணி நாலு மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கியூல நின்று இலவச தரிசனத்துக்கான டிக்கெட் வாங்கிக்கலாம். அது அங்கே அவைலபிளா இருக்கு. அந்த டிக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா இன்னைக்கு வாங்குறதா இருந்தா அடுத்த நாள்ல உங்களுக்கு ஒரு டைம் ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அந்த டைம் ஸ்லாட்டுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா மூணு மணி நேரத்துல சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துடலாம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நேரடியா நம்ம போய் உங்களுக்காக பரிசோதிக்க இருக்கிறோம். ஸோ அதற்காகத்தான் முடி வளர்த்திட்டு இருக்கிறோம். மொட்டை போட்டுட்டு நேரடியா போய் உங்களுக்காக நம்ம அந்த இடத்த எடுத்து போடவும் இருக்கிறோம். இப்போ இந்த தகவல் எப்படி வந்ததுன்னா நம்மளுடைய பரமகுருவின் உறவுகள் ஒருவர் போயிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து அவர் ப நேரடியாக போய் டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு தான் நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அது மூலியமாக உங்களுக்கு இந்த அறிவிப்பை வெளியிடுறேன். தவறாம போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கிறதும் பேருந்து நிலையத்துக்கிட்ட இருக்கிற இடத்தையும் பயன்படுத்திங்க. ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கிற பெயர் தெளிவா சொல்லிட்டு விஷ்ணு நிவாசம், சரிங்களா? இரவு எந்நேரம் போனாலும் சரி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள இருந்து மேம்பாலம் மூலியமா ஏறி வந்து இந்த பில்டிங்குள்ள வந்துடலாம். குழந்தை, நம்ம வயதானவர்கள் யாரோட போனாலும் பாதுகாப்பாக இருக்கும். ரோட்டுக்கு வெளியே கூட வர வேண்டியதில்லை. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நேரடியாக நம்ம இந்த விஷ்ணு நிவாசங்கிற பில்டிங்குள்ள வர முடியும். ஸோ அங்கே ரூம் எடுத்து தங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இலவசமாக தங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குளிக்கிறது இலவசம், பாத்ரூம் எல்லாம் இலவசம், இலவசமும் இருக்கு. தங்குறதுக்கு நம்ம செலவு பண்ணி வாங்குறது இருக்கு. ஆனால் அந்த எப்படி சொல்றதுங்க உங்களுக்கு ரூமுகள்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது வரும். ஸோ நம்ம எப்பவுமே இலவசமாக தங்கி இலவசமாக அங்கே இருக்கிற வசதிகளை எல்லாம் பயன்படுத்தி திரும்பி வருவோம். அதற்கான தகவலை தான் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்க. திருப்பதி, திருச்செந்தூர், திருநள்ளாறு, இன்னும் குருவாயூர்னு நம்மளுடைய சவுத் இந்தியா ஃபுல்லாக வைக்கிறோம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதரவு பெருக பெருக நார்த் இந்தியா போய் வைக்கிறோம். அதுக்கப்புறமும் நீங்கள் ஆதரவை பெருக்குனீங்கன்னா உலகம் பூரா இருக்கக்கூடிய நம்மளுடைய கோயில்கள் எல்லாத்துக்கும் போய் உங்களுக்காக தகவல் எடுத்து போகிறோம். ஸோ இது நாள் வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் Parama Guru. நன்றி, வணக்கம் மக்களே.